வங்கக்கடலில் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி புயல் உருவாகுவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி புயல் உருவாக உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வங்கக்கடலில் புதிதாக காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகி இருந்த நிலையில் அது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வங்கக்கடலில் புயலாக மாறும் என்று தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்று காலை உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி புயலாக மாற வாய்ப்பிருப்பதாகவும், இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை உருவாகியிருந்த நிலையில் தொடர்ச்சியாகவே அதன் எந்த திசையை நோக்கி அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது பயணிக்கிறது என்பது தொடர்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து கண்காணித்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது வங்கக்கடலில் வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி அது புயலாக மாறுவதற்கு வாய்ப்பிருக்க கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி தற்பொழுது அது நகர்ந்து கொண்டு வரக்கூடிய நிலையில் நாளை மறுநாள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற மாறும் என்றும் அதற்கு பிறகாக இருபத்தி ஏழாம் தேதி அது புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி.